ஓம் நமச்சிவாய. யாருக்கெல்லாம் தங்க நகை யோகம் உண்டு, தங்க நகை சேர்க்கை உண்டு, சேர்க்கை இல்லை அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். தங்கத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். ஆடை ஆபரணத்தை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். யாருக்கெல்லாம் மூன்றாம் பாவக அதிபதியும் குரு பகவானும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார்களோ அவங்களுக்கு தங்க நகை சேர்க்கை உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அவங்க அதை அணிந்து அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய யோகமும் அவங்களுக்கு உண்டுங்கிறத நம்ம சொல்லணும். ஒருவேளை மூன்றாம் பாவக அதிபதியும் குருவும் நீசமடைந்து இருக்கும் பொழுதும், நீச கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும், ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோடு பலமா தொடர்பு கொள்ளும் பொழுதும் இவங்களுக்கு தங்க நகை சேர்க்கை இல்லை, அதை அணு அணிந்து அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய யோகமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆறாம் அதிபதியோடு சேரும் பொழுது நகையை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்கு உருவாகும். பனிரெண்டாம் அதிபதியோடு சேரும் பொழுது நகையை விற்கக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்கு உருவாகும். எட்டாம் அதிபதியோடு சேரும் பொழுது ஒரு சில நேரங்கள்ல திருடு போகக்கூட வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஒருவேளை இந்த அமைப்பு இருந்து அவங்க ஒரு நல்ல வசதி படைத்தவர்களாக இருக்கும் பட்சத்துல இந்த நகையை வந்து அவங்க லாக்கர்ல வச்சு பாதுகாத்து வச்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு வரும்னு சொல்லலாம். பொதுவா ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சேரும் பொழுது அதை நம்ம போட்டு அழகுபடுத்தி பார்க்க முடியாத சூழ்நிலைகள் அந்த இடத்துல உருவாகிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும். நன்றி, வணக்கம்.